தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல தாமரைனா என்ன, அதாவது பாஜகனா என்ன அப்படிங்கறதே தெரியாம இருந்தது. அது ஒரு கட்சி, அது ஒரு தேசிய கட்சி அப்படிங்கறதே கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. இது வந்து ஒரு தேசிய கட்சி. இந்த தேசிய கட்சிக்கு எதிர்கட்சி எது? காங்கிரஸ். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுல பாஜக எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரிதான் காங்கிரஸ். ஒரு காலத்துல காங்கிரஸ் வலுவா தமிழ்நாட்டுல கால் ஊன்றி இருந்தது உண்மைதான். ஆனா இப்போ அந்த வலிமை பாஜகவுக்கு தான் இருக்கே தவிர காங்கிரஸ்க்கு இல்ல. தமிழகத்துல கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கால் ஊன்ற ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கடந்த தேர்தல்ல அவங்களோட வாக்கு சதவீதம் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. அந்த குஷியில ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க பாஜகவினர். ஏன்னா 0 லெவல்ல இருந்து அவங்க இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் தான். அதே சமயம் ஒரு நல்ல வலுவான கட்சியா தமிழகத்துல காலூன்றிய காங்கிரஸ் இப்போ இருந்த இடம் தெரியாம இருக்கிறதா வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தம். இப்போ அவங்க திமுக கூட கூட்டணியில இருக்காங்க. திமுக கூட கூட்டணியில இருக்கிறதுனாலதான் ஓரளவுக்கு காங்கிரஸ் கட்சி வந்து மக்களுக்கு தெரியுது. அதுவும் இல்லைன்னா அவங்களுக்கு சுத்தமா சப்போர்ட் இல்ல. வர 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில எல்லா கட்சிகளும் தங்களோட கட்சியோட அடிப்படை உறுப்பினர்கள் இருந்து கட்டமைப்பு வரைக்கும் எல்லாத்தையும் சுத்தமா மாத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லா கட்சிகளையும் இது நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் காங்கிரஸ் கட்சியிலும் நடக்கு. குறிப்பா தமிழக காங்கிரஸ் கட்சியில கடந்த சில நாட்களாவே கிராம சீரமைப்பு கமிட்டியை பத்தி தான் வந்து ஏகப்பட்ட பேச்சுகள் போயிட்டு இருக்கு. அகில இந்திய காங்கிரஸ் செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின்படி சில உத்தரவுகளை போடுறாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல பீட்டர் அல்போன்ஸை தலைவரா நியமிச்சு கிராம சீரமைப்பு கமிட்டியை அமைக்கிறாரு செல்வ பெருந்தகை. பீட்டரோட நியமனத்துக்கு கட்சியில நிறைய பேர்கிட்ட இருந்து எதிர்ப்பு. அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்கும் கிராம கமிட்டி முன்னெடுக்க வேண்டிய எந்த செயல்பாடுகளும் வந்து கட்சியில நடக்கல. இதனையொட்டி காங்கிரஸ் கட்சியில தொடர்ந்து கலாட்டா நடந்துகிட்டு இருக்கு. கடந்த 8ஆம் தேதி சென்னைக்கு வந்த கட்சியின் மேலிட பொறுப்பாளர் அஜோய்குமார் கன்னிமரா ஹோட்டல்ல தங்குறாரு. அங்க இருந்து காங்கிரஸ் சீனியர் நிர்வாகிகள் பலரை சந்திக்கிறாரு. அவங்க கிட்ட கட்சியின் செயல்பாடுகள் குறித்து பேசி டிஸ்கஸ் பண்றாரு. அப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. தேர்தல் பணிகளை காங்கிரசும் வேகமா தொடங்கணும். அதுக்காக இந்த கிராம கமிட்டி அமைக்கப்பட்டது. ஆனா கமிட்டியின் தலைவரா பீட்டர் அல்போன்ஸை நியமிச்சது கட்சி தொண்டர்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. பீட்டரை மாத்தலன்னா நாங்க யாரும் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு கட்சி தொண்டர்கள் ஆவேசமா சொல்லியிருக்காங்க. கமிட்டிக்கு எதிராக காங்கிரஸ் சீனியர் நிர்வாகிகள் இருக்கிறதால கட்சியின் தேர்தல் பணிகளை செயல்படுத்துறதுல திண்டாடிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ். இந்த நிலையில பீட்டரோட நியமனத்துக்கு எதிராக இங்க ஏகப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறத ராகுல் காந்தி கிட்ட முறையிட போறாராம் அஜோய். சொல்லிதான் ஆகணும். ஏன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை வந்து மறைச்சா அப்புறம் அது 2026 தேர்தலில் அடி வாங்கும்ல. இதை வந்து மறைக்க முடியாது. இந்த மாதிரியான உள்கட்சி விவகாரங்கள் சட்டு சட்டு தலைமை காதுல போட்டாதான் அவங்க அதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுத்து அதை சரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ்ல புதிய மாவட்ட தலைவர்களை நியமிக்கிறதுக்கான ஆலோசனை கூட்டமும் சமீபத்துல நடந்திருக்கு. மாவட்ட தலைவராக வர நினைக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு செல்வ பெருந்தகை அண்மையில சொல்லியிருந்தாரு. மாவட்ட தலைவர் உட்பட மாநில நிர்வாக பொறுப்புகளுக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லப்பட்டது. அந்த இடத்துலதான் ஒரு ட்விஸ்ட். விண்ணப்பிக்கிற ஒவ்வொருவரும் குறிப்பிட்ட பதவிக்கு குறிப்பிட்ட தொகையை நன்கொடையா தரணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காரு செல்வ பெருந்தகை. இதுவும் கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கு. பதவி கேட்பதற்கு நன்கொடை தரணுமா, இது என்ன புது கதையா இருக்கே அப்படின்னு கதர் சட்டையினர் கொந்தளிக்கிறாங்களாம். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் உதய்பூர் பிரகடனத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுத்திருந்தாங்க. அதாவது மாநில மற்றும் மாவட்ட பதவிகள்ல நியமிக்கப்படுறவங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் பதவி கொடுக்கப்படும். 5 வருஷத்துக்கு மேல மாவட்ட தலைவரா இருக்கவங்களுக்கு மறுபடியும் பதவி வழங்கக்கூடாது. பதவிகள்ல 50% 50 வயதுக்கு உட்பட்டவங்களா தான் இருக்கணும். மற்ற 50% சமூக நீதியை கடைபிடிக்கும் வகையில் அனைத்து சமூகத்துக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் அப்படிங்கிற விதிகள் எல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து பின்பற்றிட்டு வர ஒரு விதிகள். இதன்படிதான் மாவட்ட தலைவர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகளை நியமிக்க தமிழக காங்கிரஸ் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறதால இப்போ மாவட்ட தலைவராக இருக்கும் 90% பேருக்கு மறுபடியும் பதவி கிடைக்காது. இந்த நிலையில திருநாவுக்கரசை சந்தித்து மாவட்ட தலைவர்கள் எல்லாரும் புலம்பி தள்ளியிருக்காங்க. இப்படி புலம்புறதால ஒன்னும் ஆக போறதில்ல, உங்க உரிமைக்காக வெளிப்படையா போராடுங்க, அப்போதான் நல்லது நடக்கும் அப்படின்னு அவங்கள தூண்டி விட்டுருக்காராம் திருநாவுக்கரசு. இதனால தமிழக காங்கிரஸ்ல உள்கட்சி பூசல்கள் நிறைய ஏற்பட போற வாய்ப்புகள் பிரகாசமா தெரியுது. எதுவாயினும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அன்னபூரணி அரசு அம்மா பக்தி பரவசத்தின் உச்சம். அம்மன் கோவில் சந்து கேள்வி நாயகன் முக்தாரின் NerukkuNer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் விவாதம் ஜனவரி 18ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் காணத் தவறாதீர்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.